ஹாய், ஹலோ, வணக்கம். வறுத்து அரைச்ச Chettinadu chicken chukka செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கால் கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கிட்டேங்க. என் பொண்ணுக்கு போன் இருந்தால் பிடிக்காது, அதனால் போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் போனோட வேணாலும் எடுத்துக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மேரினேட் பண்ணி அதை அப்படியே ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இதை மாதிரி மேரினேட் பண்ணி வைக்கும் பொழுது சிக்கன் நல்லா நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். போன்லெஸ்ஸுங்கிறது சமைக்கும் பொழுது சில சமயம் சக்கை மாதிரி ஆகிடும். இதை மாதிரி மேரினேட் பண்ணி வச்சிட்டோம்னா சாஃப்டாக இருக்கும் சிக்கன் சாப்பிட்றதுக்கு. இப்போது நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயை எடுத்துக்கிட்டு அதில் சின்ன துண்டு பட்டை, ஒரு சின்ன பீஸ் இலை, ரெண்டு கிராம்பு, காரத்துக்கு தகுந்தாப்பில் சிவப்பு மிளகாய் நான் அஞ்சு மிளகாய் எடுத்துக்கிட்டேன், ரெண்டு ஸ்பூன் முழு மல்லி விதை, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு. இதை எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுங்க. நல்லா கமகமன் வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துங்க. இந்த கிரேவி க்ரீமியாக இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு முந்திரி பருப்பு ஆட் பண்ணி வதக்கிக்கிறேன். ஒரு கையளவு தேங்காய் எடுத்து இந்த மசாலா கூட சேர்த்து வதக்கிக்கலாம். தேங்காவை ரொம்ப நாளி வதக்க வேண்டாம். ரெண்டு வதக்கு வதக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்லேயே, கடாயில் இருக்க சூட்லேயே இந்த தேங்காய் வறுபட்டுடும். இப்போது இதை அப்படியே ஆற வச்சுட்டு மிக்சியில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது சுக்காவுக்கு தேவையான மசாலா ரெடி ஆயிடுச்சு. அடுத்த ஸ்டெப், கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அதில் இலை, பட்டை, கிராம்பு சேர்த்துட்டு நுணுக்கின சோம்பு சேர்த்துங்க ஒரு ஸ்பூன். சோம்பு நல்லா செவந்து பொரிஞ்சோன்னே ரெண்டு பெரிய வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். எப்பயுமே சின்ன வெங்காயம் தான் நான்வெஜ்ஜுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு தக்காளி சேர்த்துங்க. இதெல்லாம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு, இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா வெந்து மசிஞ்ச உடனே நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனை எடுத்து இது கூட சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விடுங்க. ஒரு டென் மினிட்ஸ் போல் நல்லா மூடி வச்சு இதை நல்லா வேக விட்டுருங்க.
இதை மாதிரி நல்லா கலந்து விட்டு வேக விட்டுருங்க. மூடி போட்டு வேக விடுங்க. டென் மினிட்ஸ் கழித்து எடுத்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டு இந்த கிரேவியில் உள்ள தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். கிரேவியில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துடுச்சு. இப்போ தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்து எடுத்து வச்சா சூப்பரான சிக்கன் சுக்கா ரெடி ஆகிடும். இது சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்து கூட எல்லாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.